வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்க மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த ஆச்சரியமான தொடர்பு பத்தி. குறிப்பா கவலை, அதாவது anxiety, நம்ம உடம்புல எப்படி விதவிதமான அறிகுறிகளா வெளிப்படுதுன்னு பேச போறோம். சைக்கோசோமாட்டிக் அறிகுறிகள் அன்னு சொல்வாங்க இல்லையா? இன்னைக்கு நம்மளோட இந்த கலந்துரையாடல் வந்து டாக்டர் ஃபாங் செங் கார் கொடுத்த ஒரு உரையில இருந்து எடுத்தது.
ஆமா, அவர் ஒரு consultant psychiatrist, Kuala Lumpur Buddhist mental health அசோசியேஷனோட பிரசிடென்ட்டாவும் இருக்கார்.
சரி, அவர் சொல்ற விஷயங்களை வச்சுதான் நாம இன்னைக்கு பேச போறோம். உடம்புல வர்ற சில குழப்பமான அறிகுறிகள், அதுக்கு பின்னால இருக்கிற மன ரீதியான காரணங்கள், அப்புறம் அதை எப்படி சமாளிக்கலாம்னு அலச போறோம். நம்ம நோக்கம் வெறும் நோய் அப்படின்னு சொல்றதுக்கும் மனசு சரியில்லாததால வர்ற மன உளைச்சலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான். இந்த விஷயத்தை விளக்க டாக்டர் ஃபேங் சொன்ன ஒரு கதையிலிருந்தே ஆரம்பிக்கலாமே. ஒரு வயசான பாட்டி பல கிளினிக்குகளுக்கு போயிருக்காங்க. திரும்ப திரும்ப டாக்டர் எனக்கு உடம்பு பூரா வலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மலாயில சொன்னா டாக்டர் சயா சமுவ சாக்கிட் அப்படின்னு.
ஓ, எல்லா இடமும் வலிக்குதுன்னு.
ஆமா, தலைவலி, நெஞ்சு இறுக்கம், வயிறு பிரச்சனை, மூட்டு வலின்னு ஒரே நேரத்துல பல வலிகள். ஆனா என்ன டெஸ்ட் எடுத்தாலும் எல்லாம் நார்மல்னு தான் வருது.
அப்படியா?
யாராவது ஒரு டாக்டர் ஆமா பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்குமா, ஆனா வலி வேற இடத்துக்கு மாறிடுமா.
சரி சரி.
கடைசியா ஒரு டாக்டர் ரொம்ப பொறுமையா அவங்க கிட்ட, பாட்டி உங்க உடம்புக்கு நோய் இல்ல, உங்க மனசுதான் கொஞ்சம் சோர்வா இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொன்னாராம்.
ஆஹா.
அத கேட்டதும் அந்த பாட்டி அவங்களோட தனிமை, கவலைகள், பிள்ளைகளை பத்தின வருத்தங்கள்னு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சு அழுதுட்டாங்களாம்.
ஆமா, இந்த கதை ரொம்ப அழகா விளக்குது. மருத்துவத்துல இத சைக்கோசொமாட்டிக் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லுவோம்.
சைக்கோசோமேட்டிக்
அதாவது மனசுல இருக்கிற பாரம், கவலை, அழுத்தம் இதெல்லாம் உடம்புல வலியாவோ இல்ல வேற அறிகுறிகளாவும் வெளிப்படுறது. சுருக்கமா சொல்லணும்னா மன காரணங்களால, குறிப்பா மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ், கவலை anxiety, மனச்சோர்வு depression, இதை நாம எஸ்ஐடின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதனால ஏற்படுற அல்லது அதிகமாகிற உடல் ரீதியான அறிகுறிகள் தான் இந்த சைக்கோசொமாட்டிக் அறிகுறிகள்.
அப்போ உடம்புல வர வலி நிஜம்தான், ஆனா அதுக்கு காரணம் உடம்புல இருக்கிற ஒரு நோயா இல்லாம மனசுல இருக்கிற ஒரு கஷ்டமா இருக்கலாம், அப்படிதானே?
கரெக்ட். நீங்க சொல்றது சரிதான். வலி ரொம்ப உண்மையா இருக்கும். இது தூக்கமின்மை, திடீர்னு வர்ற பயம், அதாவது பேனிக் அட்டாக்ஸ்,
பீதி தாக்குதல்கள்.
ஆமா. அப்புறம் பொதுவான கவலை பிரச்சனை, GAD, அடிக்கடி உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறது, ஹெல்த் anxiety ன்னு சொல்லுவாங்க. மனச்சோர்வு, depression மாதிரியான பல பிரச்சனைகளோட இது சேர்ந்து வரலாம்.
சரி, பொதுவா என்ன மாதிரி அறிகுறிகள் வரும்? டாக்டர் ஃபாங் எதெல்லாம் சொன்னாரு? மக்கள் அனுபவிக்கிற பொதுவான அறிகுறிகள்.
நிறைய இருக்கு. நெஞ்சு படபட நடிக்கிறது, மூச்சு வாங்குற மாதிரி இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் சோர்வா உணர்றது, தலைவலி, தலை சுற்றல் கூட.
ஓஹோ.
காதுல இரைச்சல் கேட்கறது, வயிறு வலி, நெஞ்சு அல்லது முதுகுல ஒரு இறுக்கம், உடம்ப சூடாகிற மாதிரி இல்ல ஜில்லுன்னு ஆகிற மாதிரி உணர்றது, பார்வை மங்கலா தெரியறது.
அப்படியா?
ஆமா. அடிக்கடி யூரின் போறது, மலச்சிக்கல் இல்ல வயிற்றுப்போக்கு, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள்னு பட்டியல் நீளும். இங்க முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது, இது எதுவுமே கற்பனையோ அடுத்தவங்க கவனத்தை ஈர்க்க செய்யறதோ கிடையாது. அந்த வலி நிஜமாவே இருக்கும்.
இது ரொம்ப முக்கியம். சரி, இந்த மாதிரி அறிகுறிகளுக்கு முக்கிய காரணமா கவலை இருக்குன்னு டாக்டர் ஃபேங் சொல்றார். ஆனா சாதாரணமா நாம கவலைப்படுறதுக்கும் ஒரு கவலை நோயா anxiety டிசார்டர் மாறுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
பாருங்க, ஒரு பரீட்சைக்கு முன்னாடியோ ஒரு இன்டர்வியூக்கு முன்னாடியோ வர்ற கவலை சாதாரணமானது. அது நம்மள தயார்படுத்திக்க உதவுற ஒரு உணர்ச்சி தான்.
ஆமா, அது தேவை கூட.
தேவைதான். ஆனா அந்த கவலை ரொம்ப தீவிரமா இருந்தாலோ, ரொம்ப நாளைக்கு நீடிச்சாலோ, இல்ல எந்த காரணமும் இல்லாம பெரிய ஆபத்து எதுவும் இல்லாத சூழ்நிலையில வந்தாலோ, அது நம்ம அன்றாட வாழ்க்கைய பாதிக்க ஆரம்பிக்கும். அப்போதான் அத கவலை கோளாறு, anxiety டிசார்டர் அப்படின்னு சொல்றோம். இதுல பயம், ஒரு விதமான அமைதியின்மை மாதிரி உணர்ச்சி ரீதியான அறிகுறிகளும் இருக்கும். அதே மாதிரி நெஞ்சு படபடக்கிறது, வேர்க்கிறது, கை கால் நடுங்கிறது, மூச்சு திணறல் மாதிரி உடல் ரீதியான அறிகுறிகளும் இருக்கும். கூடவே தேவையில்லாத கவலை எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். எதுலயும் கவனம் செலுத்த முடியாது. சில சமயம் சில இடங்களுக்கு போறதை தவிர்க்கிறது, வேக வேகமா பேசுறது மாதிரியான நடத்தைகளும் மாறும்.
ஓ, இவ்வளவும் இருக்கா? சரி, ஒருத்தருக்கு மருத்துவ ரீதியா கவலை இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஏதாவது சுலபமான வழி இருக்கா?
டாக்டர் ஃபாங் ஒரு எளிய கருவியை பத்தி சொன்னாரு. GAD-7, அதாவது ஜெனரலைஸ்ட் anxiety டிசார்டர் 7 கேள்வித்தாள். இது ஒரு ஸ்கிரீனிங் டூல் மாதிரி தான்.
GAD-7.
ஆமா, இதுல 7 கேள்விகள் இருக்கும். கடந்த 2 வாரத்துல நீங்க எவ்ளோ தடவை நரம்பு தளர்ச்சியாவோ கவலையாவோ இல்ல பதட்டமாவோ உணர்ந்தீங்கன்னு கேட்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் 0ல இருந்து 3 வரைக்கும் மார்க் போடணும்.
சரி.
மொத்த ஸ்கோர் 10 அல்லது அதுக்கு மேல வந்தா உங்களுக்கு கொஞ்சம் தீவிரமான கவலை இருக்கலாம்னு அர்த்தம். ஒரு டாக்டரையோ மனநல ஆலோசகரையோ பார்க்கறது நல்லது. இது சும்மா ஆன்லைன்ல கூட கிடைக்கும், நீங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓ, இது உபயோகமா இருக்கும். சரி, டாக்டர் ஃபாங்கின் உரையின் தலைப்பே நோய் அல்லது மன உளைச்சல் அப்படின்னு கேக்குதே, அவர் பார்வையில இது ரெண்டுக்கும் என்ன முக்கிய வித்தியாசம்?
நல்ல கேள்வி.
நோய், அதாவது டிசீஸுங்கிறது ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், கேன்சர் மாதிரி தெளிவான உடலியல் காரணங்கள் இருக்கிற மருத்துவ பிரச்சனைகள். இதுக்கு டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ், ஸ்கேன்ல ஆதாரம் இருக்கும்.
புரியுது.
ஆனா மன உளைச்சல், அதாவது டிஸ்ஈஸ்ங்கிறது மன ரீதியான கஷ்டம். அந்த SAD, stress, anxiety, depression சொன்னோம் இல்லையா, அது. அல்லது சில சமயம் நம்ம உடல் உணர்வுகளுக்கு நம்ம ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறதுனால வர அசௌகரியம். இங்க உடம்புல டெஸ்ட் பண்ணா எந்த நோயும் இருக்காது. ஆனா அந்த கஷ்டம் மட்டும் ரொம்ப உண்மையா இருக்கும்.
அப்போ உடம்புல வர்ற ஒரு அறிகுறி எப்பவுமே பயப்பட வேண்டிய ஒரு பெரிய நோயோட அறிகுறியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. அது மன உளைச்சலோட வெளிப்பாடாவும் இருக்கலாம், இல்லையா?
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான புரிதல். டாக்டர் ஃபாங் இதுக்கு ஒரு நல்ல மனநிலையை பரிந்துரைக்கிறார். இது மன உளைச்சலால் வரும் உடல் அசௌகரியம். இது ஒரு மோசமான நோய் இல்ல. என் உடல் அழுத்தத்துல இருக்கு, ஆனா உடைஞ்சு போகல. இந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டா அந்த அறிகுறிகளோட தீவிரத்தை குறைக்க இது உதவும்.
சரி, இந்த அறிகுறிகள் எல்லாம் நிஜம்னு சொல்றீங்க. அப்போ இதுக்கு காரணம் என்ன? சும்மா மனசுல நினைச்சுக்கிறதுனால இப்படி வருதா? வெறும் கற்பனையா?
இல்லவே இல்ல, இது மனப்பிராந்தி கிடையாது. டாக்டர் ஃபாங் சொல்ற மாதிரி இதுக்கு உடலியல் ரீதியான விளக்கம் இருக்கு. நம்ம நரம்பு மண்டலம், நர்வ் சிஸ்டம்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அது சில சமயம் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிடும். ஒரு சின்ன புகை வந்தாலே பயங்கரமா சத்தம் போடுற ஒரு ஸ்மோக் அலாம் மாதிரி அதிக உணர்திறன் கொண்டதா மாறிடும்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
மன அழுத்தம் இல்ல கவலை வரும்போது நம்ம உடம்பு ஃபைட் ஆர் ஃப்ளைட், அதாவது ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு போயிடும். அப்போ அட்ரனலின், கார்டிசோல் மாதிரி ஹார்மோன்கள் சுரக்கும். இது நல்லதுதான், ஆபத்துல இருந்து தப்பிக்க உதவும். ஆனா இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தா நம்ம நரம்பு மண்டலம் ரொம்பவே அலர்ட்டா பதட்டமாவே இருக்கும். அதனால தான் தலைவலி, நெஞ்சு இறுக்கம், தசவலி மாதிரியான உண்மையான உடல் அறிகுறிகள் வருது. நம்ம சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் உடம்பு பூரா பரவி இருக்கிறதால இந்த வலி உடம்புல எங்க வேணாலும் வரலாம். அந்த பாட்டி சொன்ன மாதிரி சம்முவா சாக்கித், உடம்பு பூரா வலி.
ஓ, அப்படியா? அப்போ இந்த அறிகுறிகள் ஏன் வருதுன்னு புரியாதப்போ இன்னும் அதிகமா கவலைப்பட்டு அது இன்னும் அறிகுறிகளை அதிகமாக்குற ஒரு விஷ சக்கரமா, ஒரு விஷய சைக்கிளா மாறிடுது போல.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. கவலை, அறிகுறி, அறிகுறியால கவலை, இன்னும் அறிகுறி, இப்படி போயிட்டே இருக்கும். இந்த இடத்துல டாக்டர் ஃபான் இன்னொரு பார்வையும் சொல்றாரு. ஒருவேளை இந்த ஹார்மோன், நரம்பு மண்டலம்ங்கிற மேற்கத்திய விளக்கம் சிலருக்கு பிடிக்கலைன்னா, பாரம்பரிய சீன மருத்துவத்துல TCM சொல்ற குய் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற கருத்தையும் யோசிச்சு பார்க்கலாம்னு சொல்றாரு.
குய் இம்பேலன்ஸ்.
ஆமா. TCMல நியூராஸ்தீனியா, ஷஞ்சிங் ஸ்வைரோன்னு ஒரு நிலை இருக்கு. அதோட அர்த்தம் நரம்பு தளர்ச்சி.
அதோட அறிகுறிகள் சோர்வு, தலை சுற்றல், தசைவலி, படபடப்பு, வயிறு கோளாறு, தூக்கமின்மை, எரிச்சல், இது எல்லாமே நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற சைக்கோசோமேட்டிக் அறிகுறிகளோட ரொம்ப பொருந்தி போகுது பாருங்க.
ஆச்சரியமா இருக்கே. ஆனா நியூரஸ்தீனியாங்கிற இந்த வார்த்தை மேற்கத்திய மருத்துவத்துல இப்போ பெருசா பயன்படுத்துறது இல்லையே. ஆனா சீனாவுல ஏன் இது இன்னும் ஒரு நோய் அறிதலா இருக்குன்னு டாக்டர் ஃபாங் சொன்னாரா?
ஆமா, அதுக்கு சில காரணங்கள் சொன்னார். ஒன்னு, கவலை, மனச்சோர்வு மாதிரி இதுக்கு அவ்வளோ களங்கம், ஸ்டிக்மா இல்லாம இருக்கலாம். மனசு கஷ்டத்தை சொல்றதை விட உடம்பு சரியில்லைன்னு சொல்றது சில கலாச்சாரங்கள்ல சுலபம்.
சரி சரி.
அதனால மனசுல இருக்கிற கஷ்டத்தை உடம்பு அறிகுறிகள் மூலமா சொல்றதுக்கு இது ஒரு கலாச்சார ரீதியா ஏத்துக்கிற வழியா இருக்கு. இது டிசிஎம்மோட குய் குறைபாடு, சமநிலையின்மை மாதிரியான கருத்துக்களோடையும் ஒத்துப்போகுது.
ஓகே.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், டிசிஎம்ல ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சியோட தொடர்பு படுத்தப்படுது. உதாரணமா நுரையீரல் துக்கத்தோட, கல்லீரல் கோபத்தோட, இதய மகிழ்ச்சியோட, மண்ணீரல் கவலையோட, சிறுநீரகம் பயத்தோட. இதுவும் மனசுக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பை காட்டுது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, டாக்டர் ஃபாங் அவர் கிளினிக்ல பொதுவா பாக்குற 3 கவலை கோளாறுகளை சொன்னாரே, அது என்னென்ன?
ஆமா, அவர் 3 முக்கிய வகைகளை சொன்னார். ஒன்னு, பொதுவான கவலை கோளாறு, GAD. இதுல உடம்பு, வேலை, குடும்பம்னு எல்லாத்த பத்தியும் ஒரே கவலையா இருக்கும். எப்பவும் ஒரு அமைதியின்மை, சோர்வு, எதுலயும் கவனம் செலுத்த முடியாம, தசையெல்லாம் இறுக்கமா, தூக்கம் சரியில்லாம இருக்கும்.
GAD.
ரெண்டாவது பீத்திக் கோளாறு, பேனிக் டிசார்டர். இதுல திடீர் திடீர்னு பயங்கரமான பயம் வரும். அதோட சேர்ந்து நெஞ்சு வலி, படபடப்பு, மூச்சு விட கஷ்டம், தலைச்சுற்றல், கண்ட்ரோல் போற மாதிரி, இல்ல செத்துருவோமோன்னு கூட தோணும். அந்த அட்டாக்குகள் திரும்ப வந்துடுமோன்ற பயமும் இருக்கும்.
இது ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
ஆமா. மூணாவது உடல் நல கவலை கோளாறு, இல்னஸ் anxiety டிசார்டர். இதுல உடம்புல பெரிய அறிகுறி எதுவும் இல்லாட்டியும், இல்ல சின்னதா ஏதாவது இருந்தாலும் தனக்கு ஏதோ பெரிய நோய் இருக்கு, இல்ல வந்துடும்னு பயங்கரமா கவலைப்படுவாங்க. டாக்டர்கள் இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
ஓ.
இதுக்கு பக்கத்துல உடல் அறிகுறி கோளாறு, சொமாட்டிக் சிம்டம் டிசார்டர், SSDன்னு ஒன்னு இருக்கு. இதுல அந்த உடல் அறிகுறிகளை பத்தின அவங்களோட எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவே பெரிய கஷ்டத்தை கொடுக்கும்.
சரி, இந்த உடல்நல கவலை எப்படி ஒரு சுழற்சி மாதிரி வேலை செய்யுது? டாக்டர் ஃபாங் அதை எப்படி விளக்குனாரு? அந்த விஷஸ் சைக்கிள்.
இது ரொம்ப முக்கியம், புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பொதுவா இது உடம்புல ஏற்படுற ஒரு சாதாரண உணர்வோட, ஒரு ட்ரிகரோட ஆரம்பிக்கும். உதாரணமா லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கலாம்.
சரி.
ஆனா மனசு உடனே ஐயோ இது பிரெயின் டியூமரா இருக்குமோ அப்படின்னு ஒரு பயங்கரமான முடிவுக்கு போயிடும். இதுக்கு பேரு கெட்டாஸ்ட்ரஃபைசிங் தாட்.
கேட்டஸ்ட்ரோஃபைசிங்.
ஆமா, இது பயத்தை கிளப்பி அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் பதில தூண்டும். அதனால இன்னும் சில அறிகுறிகள், படபடப்பு, வேர்க்கிறது வரும்.
இத சமாளிக்க உடனே உடம்ப செக் பண்றது, டாக்டர் கிட்ட ஓடுறது, இன்டர்நெட்ல டாக்டர் கூகுள்ல தேடுறதுன்னு ஏதாவது செய்வாங்க. இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு பயத்தை குறைச்சாலும் மறைமுகமா அந்த கவலையை இன்னும் அதிகமாக்கும். கொஞ்ச நேரத்துல பயம் திரும்பவும் வரும்போது இந்த சுழற்சி மறுபடியும் ஆரம்பிக்கும்.
அப்போ டாக்டர் கூகுள தேடுறது உதவாது போல இருக்கே.
பெரும்பாலும் அது கவலையை அதிகமாக்கும். சரி, இந்த மாதிரி பயங்கரமா யோசிக்கிறதுக்கு பின்னால ஏதாவது பொதுவான நம்பிக்கைகள் இருக்குமா?
நிச்சயமா. டாக்டர் ஃபேங் ஒரு 4 பொதுவான நம்பிக்கைகளை சொல்றாரு. ஒன்னு, ஆபத்தை ரொம்ப பெருசா நினைக்கிறது. எனக்கு கண்டிப்பா ஏதோ மோசமான வியாதி இருக்கு. 2, வியாதி வந்தா தாங்கவே முடியாதுன்னு நினைக்கிறது. அப்படி வந்துட்டா அவ்வளவுதான். 3, இத சமாளிக்கிற சக்தி தனக்கு இல்லைன்னு குறைச்சு மதிப்பிடுறது. என்னால இத ஹேண்டில் பண்ண முடியாது. 4, நம்ம ஹெல்த் சிஸ்டத்தை நம்பாம இருக்கிறது. டாக்டருங்க சரியா கண்டுபிடிக்க மாட்டாங்க. இந்த எண்ணங்கள் தான் பயத்தையும் கஷ்டத்தையும் அதிகமாக்குது.
இந்த நம்பிக்கைகள் தான் பிரச்சனையா?
ஆமா. இதனால 2 விதமான நடத்தைகளை பார்க்கலான்னு டாக்டர் ஃபேங் சொல்றாரு. ஒன்னு, கவனிப்பு தேடும் வகை, கேர் சீக்கிங் டைப். இவங்க அடிக்கடி டாக்டர் கிட்ட போவாங்க, நிறைய டெஸ்ட் எடுக்கணும்னு கேட்பாங்க, எல்லாம் சரியா இருக்கான்னு திரும்ப திரும்ப உறுதிப்படுத்திக்க விரும்புவாங்க. சில சமயம் பல டாக்டர்ஸ மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
கவனிப்பு தவிர்க்கும் வகை, கேர் அவாய்டன்ட் டைப். இவங்க ஏதாவது கெட்ட நியூஸ் வந்துருமோன்னு பயந்து டாக்டர் கிட்ட போறதையே தவிர்ப்பாங்க, டெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. இது கொஞ்ச நேரத்துக்கு நிம்மதியா இருந்தாலும் நீண்ட காலத்துல கவலை அதிகமாக்கும். ஒருவேளை நிஜமாவே பிரச்சனை இருந்தாலும் கண்டுபிடிக்காம போயிடும்.
ரெண்டுமே பிரச்சனை தான். ஏன் ஒருத்தர் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, இன்னொருத்தர் வேற மாதிரி?
இதுக்கு உள்காரணங்களும் அவங்களோட நம்பிக்கைகள், பயம். உதாரணமா, செக் பண்ணலன்னா எதையாவது மிஸ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறவங்க தேடுவாங்க. போனா எதையாவது கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு பயப்படுறவங்க தவிர்ப்பாங்க. வெளி காரணங்களும் டாக்டர் எப்படி பதில் சொல்றாரு, இன்சூரன்ஸ் இருக்கா, செலவு இருக்குன்னு டாக்டர் ஃபங் சொல்றார்.
சரி, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த அறிகுறிகளையும் கவலையையும் சமாளிக்க டாக்டர் ஃபாங் என்ன வழிகளை சொல்றாரு? அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை, காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, CBT பத்தி சொன்னாரே, அது எப்படி உதவும்?
ஆமா, சிபிடி இதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். முதல் படி சரியான புரிதலோட ஆரம்பிக்கிறது. நம்ம நரம்பு மண்டலம் ஒரு சென்சிட்டிவான அலாரம் மாதிரி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். எல்லா அறிகுறிகளையும் சுத்தமா ஓக்காக்குறது நம்ம நோக்கம் இல்ல.
இல்லையா?
இல்ல. அதோட சேர்த்து எப்படி நல்லா வாழலாம், எப்படி சமாளிக்கலாம்னு கத்துக்கிறது தான் முக்கியம்னு டாக்டர் ஃபாங் அழுத்தமா சொல்றார்.
இதுவே ஒரு பெரிய ரிலீஃப் மாதிரி இருக்கு. சரி, வேற என்ன நடைமுறை ஆலோசனைகள் இருக்கு?
டாக்டர் ஃபாங் நிறைய பயனுள்ள டிப்ஸ் கொடுத்தார். முதல்ல நம்பகமான ஒரு டாக்டர். உங்களை நல்லா தெரிஞ்ச, நீங்க நம்புற ஒரு டாக்டரை கேட் கீப்பர் மாதிரி வச்சுக்கிறது நல்லது. அடிக்கடி டாக்டர்ஸை மாத்துறது இது தடுக்கும்.
ஓகே.
ரெண்டாவது, டாக்டர் கூகுளை தவிர்ப்பது.
இன்டர்நெட்ல அறிகுறிகளை தேடுறதை குறைச்சிக்கணும், இல்லைன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். நம்பகமான சைட்களை மட்டும் பாருங்க. அங்க கிடைக்கிற தகவலை எப்பவும் உங்க டாக்டரோட கலந்து பேசுங்க. அது ரொம்ப முக்கியம்.
சரிதான்.
மூணாவது, ரிலாக்ஸ் பண்ற பயிற்சிகள். மெதுவா ஆழ்ந்து மூச்சு விடுறது, உடம்பு தசைகளை ரிலாக்ஸ் பண்றது, mindfulness தியானம், யோகா, இதெல்லாம் நம்ம நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட்ல இருந்து ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடுக்கு மாற உதவும்.
பாராசிம்பத்தட்டிக் சிஸ்டம்.
ஆமா. நாலாவது, கனிவுடன் கூடிய நினைவாற்றல், கைண்ட்ஃபுல்னஸ். இது மைண்ட்ஃபுல்னஸோட கருணையும் சேர்க்கிறது. நம்ம மனசு ஆரோக்கியமா இருக்கான்னு கவனிக்கிறது முக்கியம். சில சமயம் நமக்கு மன அழுத்தம் இருக்கிறதே தெரியாது.
அப்படியா?
ஆமா, அது பழகி போயிருக்கலாம், இல்ல பழைய கஷ்டங்கள் மனசுல தங்கி இருக்கலாம், இல்ல நான் எதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கணும்னு நாமளே நினைச்சுக்கலாம். ரொம்ப யோசிக்கிறது, பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறது, எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நினைக்கிறது, நம்மள நாமளே திட்டிக்கிறது, சில சமயம் சும்மா இருக்கிறது கூட மன அழுத்தத்தை கொடுக்கலாம். இந்த மறைஞ்சிருக்கிற அழுத்தத்தை ஏத்துக்கிறது முதல் படி.
இது ரொம்ப ஆழமான விஷயம்.
ஐந்தாவது, எண்ணங்களிலிருந்து விலகுதல், காக்னிட்டிவ் டிஃப்யூஷன். இது ACT, acceptance and commitment தெரப்பியிலிருந்து வர ஒரு டெக்னிக். நம்மளை கஷ்டப்படுத்துற எண்ணங்களோட சண்டை போடாம அதை தூரத்துல இருந்து கவனிக்கிறது. எண்ணங்கள் வெறும் எண்ணங்கள் தான், அதுதான் உண்மையின் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது.
உதாரணம்?
உதாரணமா, எனக்கு ஏதோ பெரிய வியாதி இருக்குன்னு நினைக்கிறத விட்டுட்டு, எனக்கு ஏதோ பெரிய வியாதி இருக்குன்னு ஒரு எண்ணம் வருது அப்படின்னு நினைக்கிறது. இது அந்த எண்ணத்தோட பிடியை குறைக்கும். ஆத்துல இலை மிதந்து போற மாதிரி அந்த எண்ணத்தை கவனிக்கலாம்.
நல்ல டெக்னிக்.
ஆறாவது, 5 4 3 2 1 நிலைநிறுத்தல் டெக்னிக், கிரவுண்டிங் டெக்னிக். இது ரொம்ப சிம்பிள். மனசு பயங்கரமா கவலைப்படும் போது கவனத்தை நிகழ்காலத்துக்கு கொண்டு வர இது உதவும். நீங்க இருக்கிற இடத்துல உங்க கண்ணுக்கு தெரியிற 5 பொருட்கள், தொடக்கூடிய 4 பொருட்கள், உங்க காதுக்கு கேட்கிற 3 சத்தங்கள், உங்க மூக்குக்கு வர 2 வாசனைகள், உங்க நாக்குக்கு தெரிஞ்ச ஒரு சுவை, இல்லைன்னா சத்தமா ஒரு வார்த்தை சொல்லலாம்.
5, 4, 3, 2.
இதுல கவனத்தை செலுத்துங்க. இது உடனே நரம்பு மண்டலத்தை கொஞ்சம் சரி செய்யும், பயத்திலிருந்து வெளியே வர உதவும்.
இது உடனே செய்யக்கூடிய ஒண்ணா இருக்கு. சரி, நம்ம அன்பானவங்க, குடும்பத்தினர், நண்பர்கள் எப்படி இதுல உதவலாம்? சில சமயம் என்ன சொல்றதுனே தெரியாம இருக்கும் இல்லையா? அவங்க பங்கு என்ன?
ஆமா, இது ரொம்ப முக்கியம். டாக்டர் ஃபாங் இதுக்கு சில நல்ல ஆலோசனைகள் சொல்றாரு. சில வார்த்தைகளை தவிர்க்கணும், சிலதை பயன்படுத்தணும். உதாரணமா, தவிர்க்கவும், எல்லாம் உன் மனசுல தான் இருக்கு.
என்ன தவிர்க்கணும்?
இது அவங்க வலிய குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலா பயன்படுத்துவோம், நீ உணர்றது நிஜம்தான், ஆனா அது ஆபத்தானது இல்ல. இது வலியோட உண்மையை ஏத்துக்குது, ஆனா பயத்து குறைக்குது.
சரி, வேற?
தவிர்க்கவும், நீ சும்மா கவலைப்படாதே, ரொம்ப யோசிக்காத. இதுவும் அவங்க உணர்வுகளை நிராகரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலா பயன்படுத்தவும், உன் நரம்பு மண்டலம் கொஞ்சம் அதிகமா விழிப்போட இருக்கு, ஒரு சென்சிட்டிவான அலாரம் மாதிரி. இது அவங்கள குறை சொல்லாம உடலியல் நிலையை விளக்குது.
ஓகே.
அப்புறம் தவிர்க்கவும், உனக்கு ஒன்னும் இல்ல, இது மேலோட்டமா தெரியும். அதுக்கு பதிலா பயன்படுத்தவும். டெஸ்ட்ல ஒன்னும் பெரிய பிரச்சனை தெரியல, ஆனா உன் உடம்பு அழுத்தத்துக்கு கொஞ்சம் அதிகமா ரியாக்ட் பண்ணுது. இது உறுதிப்படுத்துறதோட காரணத்தையும் சொல்லுது.
புரியுது.
ரொம்ப முக்கியமா அவங்க சொல்ற தப்பான நம்பிக்கைகளை, டிஸ்டார்டட் பிலீஃப்ஸ், ஏத்துக்காம அவங்க படுற கஷ்டத்தை மட்டும் ஏத்துக்கணும். இது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு தெரியுது, இல்ல உடம்பு சரியில்லாதப்ப மோசமா யோசிக்கிறது புரியுது, இந்த மாதிரி அனுதாபமா பேசலாம். Validate the distress, not the distorted பிலீஃப்ஸ்னு சொல்லுவார்.
இது ரொம்ப நல்ல பாயிண்ட்.
நாம எவ்வளோ அக்கறை காட்டுறோம்னு அவங்களுக்கு புரியுற வரைக்கும் நமக்கு எவ்வளவு தெரியும்னு அவங்க கவலைப்பட மாட்டாங்கன்னு டாக்டர் ஃபேங் சொல்றார்.
சரி, இன்னும் நிறைய டாக்டர்ஸை பார்க்கணுமா, இன்னும் நிறைய டெஸ்ட் எடுக்கணுமா? இதுவும் ஒரு பொதுவான கேள்விதான். கேர் சீக்கிங் டைப்பை பத்தி பேசணும் இல்லையா?
ஆமா, இதுக்கு டாக்டர் ஃபேங் கவனிப்பு வரம்பு திட்டம், கேர் த்ரெஷோல்ட் பிளான்னு ஒரு வழியை சொல்றாரு. இதுல நீங்களும் உங்க நம்பகமான டாக்டரும் சேர்ந்து சாதாரணமா வர்ற அறிகுறிகள் எது, அது வந்தா உடனே டாக்டர் கிட்ட போகாம எவ்வளவு நாள், உதாரணமா 3 நாள் வெயிட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிக்கலாம்.
ஓ, பிளான் பண்றது.
ஆமா, அதே சமயம் இந்த அறிகுறிகள் வந்தா உடனே டாக்டரை பார்க்கணும். திடீர்னு உடம்புல பலம் குறையிறது, அதிக காய்ச்சல், தாங்க முடியாத நெஞ்சுவலி மாதிரி, அதையும் தெளிவா குறிச்சு வச்சுக்கலாம். இதனால தேவையில்லாம அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போறது குறைக்கலாம், அதே நேரம் பாதுகாப்பாவும் இருக்கலாம். ஒரு விஷயத்த முதல் தடவையா விளக்கும் போதோ இல்ல சரியா புரியாதப்போ உறுதிப்படுத்துறது கண்டிப்பா தேவை. அது உதவியாவும் இருக்கும்.
ஆமா.
ஆனா திரும்ப திரும்ப அதே விஷயத்த விளக்கி உறுதிப்படுத்திக்கிட்டே இருந்தா அது அந்த கவலை சுழற்சியை இன்னும் அதிகமாக்கும். கொஞ்ச நேரத்துக்கு ஆறுதலா இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு அது உதவாது. அதுக்கு பதிலா சந்தேகத்தோட எப்படி வாழ்றது, நிச்சயமற்ற தன்மையை ஏத்திக்கிறதுன்னு கத்துக் கொடுக்கறது தான் உண்மையான மீட்சிக்கு உதவுன்னு டாக்டர் ஃபாங் சொல்றாரு.
இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே, நிச்சயமற்ற தன்மையை ஏத்துக்கிறது.
கஷ்டம்தான், ஆனா அதுதான் நீண்டகால தீர்வு. நம்ம மருத்துவம் பெரிய நோய்களை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப திறமையானது. ஆனா எல்லா சின்ன அறிகுறிக்கும் 100% காரணத்தை சொல்ல முடியும்னு எதிர்பார்க்க முடியாதுங்கிறத ஏத்துக்கணும்.
சரி, எப்போ ஒரு மனநல மருத்துவரையோ இல்ல உளவியலாளரையோ பார்க்கணும்னு டாக்டர் ஃபாங் சொன்னார்? அந்த எல்லை கோடு எது?
கவலை தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்து தூக்கம், வேலை, படிப்பு மாதிரி அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் போது, அப்புறம் டாக்டர்ஸ் ஒண்ணுமில்லைன்னு சொன்னாலும் மனசு கேட்காம திரும்ப திரும்ப டாக்டர்ஸை மாத்திக்கிட்டே இருக்கும்போது, மனச்சோர்வு அதிகமாகி தற்கொலை எண்ணங்கள் வரும்போது.
ஓ, அப்ப கண்டிப்பா போகணும்.
ஆமா, பயத்தினால முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸையோ டெஸ்டுகளையோ தவிர்க்கும் போது, இல்லைன்னா தெளிவான மருத்துவ காரணம் இல்லாம ஆபத்தான முடிவுகள், உதாரணமா கேன்சர் இல்லாட்டி மார்பகத்தை அகற்ற நினைக்கிறது மாதிரி எடுக்கும்போது ஒரு மனநல நிபுணரா பார்க்கறது அவசியம்.
புரியுது.
டாக்டர் ஃபாங் இங்க ஒரு நல்ல ஆலோசனையும் சொல்றாரு. ஒருத்தரை மனநல நிபுணர்கிட்ட அனுப்பும்போது உங்க மனசுக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பை பத்தி இன்னும் நல்லா புரிஞ்சுக்க, இந்த அதிகமா விழிச்சிருக்கிற உங்க நரம்பு மண்டலத்தை பழக்கப்படுத்துறதுக்கு ஒரு மைண்ட் பாடி எக்ஸ்பர்ட்டை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது களங்கத்தை குறைச்சு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
மனநல நிபுணரை ஒரு மைண்ட் பாடி எக்ஸ்பர்ட்னு சொல்றது நல்லா இருக்கு.
ஆமா. சரி, கடைசியா நம்ம உடம்போடு இருக்கிற உறவை எப்படி மாத்திக்கிறதுன்னு டாக்டர் ஃபாங் சொல்றாரு.
சொல்லுங்க.
நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு நம்ம உணர்றதுக்கு பேரு உள்ளுணர்வு விழிப்புணர்வு. இத பயத்தோட மூலமா பார்க்காம அமைதியோட மூலமா மாத்த முடியும்னு டாக்டர் ஃபாங் சொல்றாரு.
எப்படி?
உடலை ஸ்கேன் செய்யும் தியானம், பாடி ஸ்கேன் meditation. மெதுவான அசைவுகள் மூலமா உடம்புல வர்ற உணர்வுகளை படபடப்பு மாதிரி பயப்படாம சும்மா கவனிக்க கத்துக்கலாம். எதிர்வினையாற்றாம கவனிக்கிறது. இது அந்த உணர்வுகளை ஆபத்தா பார்க்கற மூளையோட பழக்கத்தை மாத்த உதவும்.
உடம்போட நண்பனாகிற மாதிரி.
அதேதான். உடம்பு மேல இருக்கிற இந்த பயத்தையோ எரிச்சலையோ எப்படி மாத்துறது? இதுக்கு டாக்டர் ஃபாங் நன்றியுணர்வையும் அன்பான கருணை தியானத்தையும் பரிந்துரைக்கிறார்.
நன்றியுணர்வு, அன்பான கருணை.
ஆமா, நன்றி உணர்வு. உடம்புல எது நல்லா வேலை செய்தோ அதுல கவனம் செலுத்துங்க. என் நுரையீரல் நல்லா சுவாசிக்குது, என் இதயம் துடிக்குது, என் கால் என்ன தாங்குது. பிரச்சனைய மட்டுமே பார்க்காம உடம்புல இருக்கிற நல்ல விஷயங்களையும் பார்க்க இது உதவும்.
Positive focus.
Correct. அடுத்து அன்பான கருணையுடன் உடல் ஸ்கேன். உங்க கவனத்தை மெதுவா உடம்போட ஒவ்வொரு பாகத்துக்கும் கொண்டு போங்க. ஒவ்வொரு பாகத்துக்கும் நீ நல்லா இருக்கணும், எனக்காக நீ செய்யற எல்லாத்துக்கும் நன்றி, உனக்கு நான் நிம்மதியையும் அக்கறையையும் அனுப்புறேன், இந்த மாதிரி கனிவான வார்த்தைகளை மனசுக்குள்ள சொல்லுங்க. இது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி உங்க உடம்போட ஒரு அன்பான ஆதரவான உறவு உருவாக்கும். இது பயத்துக்கும் சுய விமர்சனத்துக்கும் நல்ல மருந்து.
இது கேட்கவே இதமா இருக்கு. ஆக டாக்டர் ஃபங் செங் கார் அவரோட உரையில சொன்ன விஷயங்களை வச்சு நாம பார்த்த இந்த கலந்துரையாடல்ல சைக்கோசோமாட்டிக் அறிகுறிகளுங்கிறது நிஜமானவை, அது கற்பனை இல்ல, அது பெரும்பாலும் மன அழுத்தம், கவலை மாதிரி மன உளைச்சல் சம்பந்தப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, மனசுக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அறிகுறிகளை சமாளிக்க சிபிடி டெக்னிக்ஸ், ரிலாக்ஸ் பண்றது, எண்ணங்களை கவனிக்கிறது, 5 4 3 2 1 மாதிரி நிகழ்காலத்துல இருக்கிறது.
அப்புறம் குடும்பம், நண்பர்களோட ஆதரவு எவ்வளவு முக்கியம். அதே சமயம் தேவையில்லாத டெஸ்ட், டாக்டர் ஷாப்பிங்கை தவிர்க்கிறது மாதிரி நம்ம ஹெல்த் கேர் சிஸ்டத்தை எப்படி புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும்னு டாக்டர் ஃபாங் சொல்றது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
மொத்தத்துல இது எல்லா கஷ்டத்தையும் சுத்தமா நீக்கிடுறத பத்தினது இல்ல, அதோட சேர்த்து எப்படி நல்லா சமாளிச்சு ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ கத்துக்கிறத பத்தினது. நம்ம உடம்ப நம்ம பாக்குற விதத்தை பயத்துல இருந்து கனிவுக்கு மாத்துறத பத்தினது.
சரிதான். கடைசியா நேயர்களாகிய உங்களுக்காக ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு. உங்க மனசு அமைதியா இருக்குன்னு நீங்க நினைக்கும் போது கூட உங்க உடம்பு உங்களுக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணுதுன்னு நீங்க எப்பதாவது கவனிச்சிருக்கீங்களா?
நல்ல கேள்வி.
உடம்புல வர்ற உணர்வுகளை, ஒரு படபடப்ப, ஒரு வலிய, ஒரு இறுக்கத்தை பயத்தோட பார்க்காம ஒரு ஆர்வத்தோட, ஒரு கனிவோட அணுகினா என்ன ஆகும்? அது நமக்கு நம்மளை பத்தி என்ன கத்துக் கொடுக்கலாம்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். டாக்டர் ஃபாங் செங் காரின் உரை அடிப்படையிலான இந்த ஆழமான ஆய்வில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி. அடுத்த கலந்துரையாடலில் சந்திப்போம்.